சமீபத்தில் இந்திய ரூபாய் சிம்பிள் அப்படிங்கிறது பயங்கரமான பிரச்சனையாக மாறி இருக்குது. தமிழ்நாடு பட்ஜெட்டுடைய லோகோ டிசைனில் ருப்பி சைனுக்கு பதிலாக ரூ போட்டாங்க அப்படிங்கிறது தான் அந்த பிரச்சனைக்கான காரணம். சென்ட்ரலில் ரூலிங்கில் இருக்கக்கூடிய பார்ட்டியும் சரி, ஸ்டேட்டில் ரூலிங்கில் இருக்கக்கூடிய பார்ட்டியும் சரி, மாற்றி மாற்றி இதை வச்சு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சண்டைக்கான காரணம் என்னன்னு தெரியலனாலும் டேய் தமிழ்நாடுடா அப்படின்னு சொல்லி நாமளும் அதுக்கு ஃபைட் கொடுத்துட்ருக்கோம், கம்பு சுற்றிக்கிட்டு இருக்கோம். இது போக நார்த் இந்தியா சேனல்ஸ் இதை பற்றி ஒரு பெரிய டிபேட் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி டிஸ்கஷனை வச்சு அதில் வேறு பயங்கரமாக நோஸ்கட்லாம் வாங்கி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த ருப்பி சிம்பிளை வச்சு நடக்கக்கூடிய இஷ்யூங்கிறது என்ன? இந்த ருப்பி சிம்பிள் அப்படிங்கிறது எப்படி உருவாக்கப்பட்டுச்சு? இந்த ருப்பி அப்படிங்கிறதுக்கான வரலாறு என்ன அப்படிங்கிறதெல்லாம் சுருக்கமாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்றைக்கி நம்ம எண்ணி எண்ணி பார்க்க போகிறது ருப்பியை பற்றி. வாங்க. ஒவ்வொரு நாட்டுடைய கரன்சிக்கும் ஒவ்வொரு வகையான சிம்பிள் அப்படிங்கிறது இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸில் ஃபாலோ பண்ணப்படுது. அமெரிக்கன் டாலருடைய சிம்பிள் அப்படிங்கிறது இந்த மாதிரி இருக்கும். அதுவே சைனீஸ் என்னுடைய சிம்பிளை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். தாய் பாட்டுக்கு சிம்பிள் இப்படி இருக்கும். அதே மாதிரி பிரிட்டன் பவுண்டுக்கான சிம்பிளுங்கிறது இந்த மாதிரி இருக்கும். இப்படி ஒவ்வொரு நாட்டுடைய கரன்சிக்கும் ஒவ்வொரு யூனிக்கான சிம்பிள் அப்படிங்கிறது ஃபாலோ செய்யப்படுது. அப்படி தான் இந்தியாவுக்கும் ஒரு சிம்பிள் அப்படிங்கிறது இருக்கணும், இந்தியன் கரன்சிக்கும் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் ஒரு சிம்பிள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷத்தில் எழும்புது. அதுக்கப்புறமான முயற்சிகளில் தான் நமக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த சிம்பிள் அப்படிங்கிறது கிடச்சிது. ஆனால் இந்த சிம்பிளை தான் நாங்கள் பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லி ரூங்கிறத தான் நாங்கள் பயன்படுத்துவோம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு அவங்களுடைய பட்ஜெட் கூட்டத்தொடருடைய லோகோவில் வந்து மாற்றிருக்காங்க. அதுதான் இன்றைக்கி பயங்கரமான டிபேட்டாக போயிட்டுருக்கு. இப்படி சிம்பிளை வச்சு டிபேட் போயிட்டுருக்கு. ஆனால் ரூபாயுடைய வேல்யூ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதால பாதாளத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அமெரிக்க டாலருக்கு இணையான இந்திய ரூபாயுடைய வேல்யூ அப்படிங்கிறது இன்னைக்கு தேதியில் எண்பத்தி ஆறு ரூபா முப்பத்தி ஆறு காசுக்கு வந்துருச்சு. போகிற போக்க பார்த்தா நூறுரூவா தொட்டுருவோமோன்னு பயமாக இருக்குது. அது பாட்டுக்கு ஏறிக்கிட்டு இருக்கட்டும், நல்லது தானே. ஏன்னா யூடியூப்லேருந்து வருமானம் நமக்கு டாலரில் தானேப்பா வருது, அப்போ இன்னும் நிறைய வருமானம் வரும்ல அப்படின்னு நாங்கள் இருக்கலாம். ஆனால் இருக்க முடியாது. ஏன்னா நான் நேர்மையானவன், உங்களுக்காக யோசிக்கிறேன்.
என்ன தேடுறீங்க?
இல்ல, இரவாரத்துல ஒரு பீச் அருவாள் சொல்லி வச்சிருந்தா அதை காணோம்.
சமீபத்தில் ருப்பியுடைய வேல்யூ அப்படிங்கிறது பயங்கரமாக குறைஞ்சிது. ஆனால் அதே சமயத்தில் இந்தியாவில் ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நாற்பத்தி மூணு சதவீதம் பேர் ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே அதிகமாக சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்க சப்மிட் பண்ணியிருக்கக்கூடிய இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்லேருந்து நமக்கு தெரியுது. இது என்ன காட்டுது அப்படின்னா இந்தியாவுடைய எக்கனாமி அப்படிங்கிறது எவ்வளோ வலுவான ஒன்றா இருக்குது அப்படிங்கிறத நமக்கு காட்டுது. இது எப்படி நம்ம அச்சீவ் பண்ணுறோம் அப்படின்னா இந்தியர்களில் இண்டிவிஜுவல்ஸ் நிறைய பேர் வந்து சரியான ப்ராப்பர் ஃபினான்ஷியல் பிளானிங்களும் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டும் செய்கிறாங்க அப்படிங்கிறதுனால தான். இப்போ நமக்கு ஒன்று தோணும், நாம் மட்டும் ஏன்டா இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கோம், நமக்கு மட்டும் அது தெரிய மாட்டேங்குதே, வர மாட்டேங்குதே அப்படின்னு. கவலைப்படாதீங்க. சரியான இன்வெஸ்ட்மெண்ட் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளால் வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணி நல்ல ரிட்டர்னை நம்மளால் எடுக்க முடியும். நிறைய பேருக்கு மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு பயம் அப்படிங்கிறது இருக்கும். போட்ட பணம் மொத்தமாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். கவலைப்படாதீங்க, அப்படி பயப்படாமல் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படி ஒரு வாய்ப்பை தான் ரொம்ப லிமிட்டட் டைம் ஆஃபராக டாடா ஏஐஏ லைஃப் இன்சூரன்ஸ் நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க டேக்ஸ் பொனான்சா கன்சப்ஷன் ஃபண்ட் அப்படிங்கிறத லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த என்எஃப்ஓ ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து மெயின்டைன் பண்ணுது. அதாவது இந்தியாவில் அதிகமாகிட்டே இருக்கக்கூடிய பவர் கன்சப்ஷனை பேஸ் பண்ணி செயல்படக்கூடிய லார்ஜ் மிட் ஸ்மால் கேப் கம்பெனிஸை உள்ளடக்கிய போர்ட்ஃபோலியோஸில் டைவர்சிஃபைடாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அது உருவாக்கி தருது. இந்த என்எஃப்ஓ வந்து மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் தான் அவைலபிள் இருக்குது. இதோட என்ஏவிங்கிறது வந்து டென் ருபீஸில் இருக்குது. இதற்கான முழுமையான டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கான லிங்க்குங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே Tata A I life India consumption fund அப்படிங்கிற ஒரு ஃபண்டு மூலமாக நல்லாவே சக்ஸஸ்ங்கிறத பார்த்துருக்காங்க. அக்டோபர் ரெண்டாயிரத்து பதினஞ்சுலேருந்து இந்த ஃபண்டுங்கிறது எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா டுவெண்ட்டி பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் அளவுக்கான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதுவே கடந்த ஐந்து வருடங்களில் இதோடைய ரிட்டர்ன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா twenty seven point six percent அளவுக்கான ரிட்டர்னை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லை, கடந்த ஐந்து வருடங்களில் டாடா ஏஐ லைஃபுடைய நாலு ஃபண்டு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலான ரிட்டர்ன் அப்படிங்கிறத கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லை, மெச்சூரிட்டி பெனிஃபிட்டில் பார்த்தீங்கன்னா annual premium two point five lakhs கட்டுறாங்க அப்படின்னா உங்களுக்கு டென் டியில் டேக்ஸ் ஃப்ரீக்கான ரிட்டர்ன் அப்படிங்கிறது கிடைக்கும். அதாவது வருஷத்துக்கு ரெண்டரை லட்ச ரூபா அளவுக்கான ப்ரீமியம் நம்ம கட்டுறோம் அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய ரிட்டர்னுக்கு கம்ப்ளீட்டாக நமக்கு டேக்ஸ் ஃப்ரீ அப்படிங்கிறது இருக்குது. இந்த என்எஃப்ஓல மாதம் ரெண்டாயிரம் ரூபாலேருந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். என்ஆர்ஐஸும் இதில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். மாதம் பதினெட்டாயிரம் ரூபா பத்து வருஷத்துக்கு ஒரு என்ஆர்ஐ கட்டுறாரு அப்படின்னா அவருக்கு ரெண்டு கோடி ரூபா அளவுக்கான ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கட்டக்கூடிய ப்ரீமியம்லேருந்து நூற்றி இருபது மடங்கு அதிகமான அளவுக்கான லைஃப் கவர் அப்படிங்கிறதும் நமக்கு கிடைக்குது. அதனால் இவ்வளோ பெனிஃபிட்ஸோடு இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம ஏன் தவிர்க்கணும்? இப்போ டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்கை செக் பண்ணி பார்த்துட்டு அதை பற்றி முழுமையாக படித்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, இந்த என்எஃப்ஓ ஆஃபருங்கிறது இந்த மார்ச் மாதம் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கப்புறமா நம்மளால் இதில் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அதனால் இப்போவே உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இப்போது ரூபாயுடைய வரலாறையும் இப்போ அதை வச்சு நடக்கக்கூடிய பிரச்சனையையும் பார்த்துடலாம். இந்தியன் ரூபாய் அப்படிங்கிறது எப்போத்துலேருந்து உருவாச்சு அப்படிங்கிற மேட்டருக்கு வருவோம். ரொம்ப பழைய காலத்துல இருந்தே இந்தியர்கள் பணத்தை ரூபாய் அப்படிங்கிற வார்த்தையால் குறிக்கக்கூடிய வழக்கத்தில் இருந்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக சமஸ்கிருத நூல்களில் தான் இந்த ரூபாய்ங்கிற வார்த்தைங்கிறது அதிகமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. பணினி அப்படிங்கிற ஒரு சான்ஸ்கிரிட் ஸ்காலர் வந்து தான் எழுதின சமஸ்கிருத நூல்களில் பணத்தை குறிக்கிறதுக்கு இந்த ரூபாய் அப்படிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துகிறார். அதே மாதிரி அர்த்த சாஸ்திரத்தை எழுதின சாணக்கியர் இருக்கார் இல்லையா, அவரும் அர்த்த சாஸ்திரத்தில் பணத்தை குறிக்கிறதுக்கு ரூபா ருபியா அப்படிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துகிறார். சரி, இந்த ரூபா அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்ன? இந்த ரூபா அப்படின்னா சமஸ்கிருதத்தில் சில்வர்னு அர்த்தம், வெள்ளின்னு அர்த்தம். அப்போல்லாம் வெள்ளியில் தான் காசை வந்து அச்சடிச்சாங்க. அதனால் வெள்ளி காசுகளை குறிக்கிறதுக்காக இந்த ரூபாங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கான வேர் சொல்ல நம்ம தேடி போனோம் அப்படின்னா இந்த ரூபா அப்படிங்கிற வார்த்தைங்கிறது எதுலேருந்து வந்திருக்குன்னா, ரூபம் அப்படிங்கிற ஒரு சமஸ்கிருத சொல்லுலேருந்து தான் வந்திருக்கு. இந்த ரூபம் அப்படிங்கிறது அச்சிடப்பட்ட ஒன்று, ஏதாவது ஒரு முகத்தையோ இல்லைன்னா உருவத்தையோ அச்சிடப்பட்ட ஒன்று அப்படின்னு குறிக்கக்கூடிய ஒரு அர்த்தத்தில் இருக்குது. இந்த காசுகள்லாம் அரசருடைய இமேஜ் இல்லை அரசருடைய சிம்பிளோட இமேஜெல்லாம் பொறிக்கப்பட்டிருந்தது இல்லையா, அதை வச்சு தான் இதுக்கு ரூபா அப்படிங்கிற பேருங்கிறது வந்திருக்கு, ரூபையா அப்படிங்கிற பேருங்கிறது வந்திருக்கு. அதாவது உருவம் பொறிக்கப்பட்ட ஒன்று அப்படிங்கிறது. ஆனால் இந்த ரூபம் அப்படிங்கிறதே தமிழ்லேருந்து தான் வந்த ஒன்று, தமிழில் வேர்ச்சொல்லாய் கொண்ட ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. உருவம் அப்படிங்கிற தமிழ் சொல்லு தான் அதுக்கப்புறமா ரூபம்னு சமஸ்கிருதத்தில் மாறிச்சு, அதுலேருந்து தான் இந்த ரூபா அப்படிங்கிற பேருங்கிறது வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. தமிழர்கள் ரூபாய்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. தமிழர்கள் காசு, பணம், பொன், களஞ்சு அப்படிங்கிற மாதிரியான சொற்களை தான் பணத்தை குறிக்கிறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. இந்த காசுங்கிற வார்த்தையிலேருந்து தான் அதுக்கப்புறமா கேஷ் அப்படிங்கிற வார்த்தையே வந்துச்சு. சரி, இப்போ பேருங்கிறது வந்தது. இந்த பேருங்கிறது பரவலாக எப்படி இந்தியா முழுக்க பயன்பாட்டுக்கு வந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஒவ்வொரு காலகட்டத்தில் இந்தியாவுடைய பல்வேறு நிலப்பகுதிகளை பல்வேறு அரசர்கள் ஆட்சி செஞ்சுருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பணத்தை வந்து அச்சிட்டு வெளியிட்டிருக்காங்க. அப்படி அச்சிடப்பட்டு வெளியிட்ட பணங்களுக்கு பொதுவான பெயர்கள் அப்படிங்கிறது இல்லை. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு வகையான பெயர்கள் அப்படிங்கிறது இருந்துச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டியில், ஒவ்வொரு ரிலீஜியனில், ஒவ்வொரு பண்பாடில் அந்த பணத்தை குறிக்கிறதுக்கான ஒரு காமன் நேம் அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் இந்த ரூபாய்ங்கிற பேர், இந்த ரூபாய்ங்கிற ஒரு சொல்லாடல் அப்படிங்கிறது அதுக்கு முந்தின காலகட்டத்திலே உருவாகக்கூடிய சூழல்ங்கிறது உருவாச்சு. அது எப்போ உருவாகுதுன்னா, ஷெர்ஷா சூரி அப்படிங்கிற ஒரு அரசருடைய காலகட்டத்தில் தான். ஷெர்ஷா சூரி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதில் அப்போ இருந்த முகலாய பேரரசை வந்து தோக்கடிச்சிட்டு சுர் எம்பையர் அப்படிங்கிற ஒரு பேரரசை வந்து உருவாக்குறார். ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு வரைக்கும் இவருடைய ஆட்சி காலகட்டம்ங்கிறது இருக்குது. இந்த ஷெர்ஷா சூரி அந்த அஞ்சு வருஷத்தில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, புது வகையான நாணயங்களை அவருடைய அரசாட்சியின் கீழே அச்சிடுறாரு. அப்படி அச்சிடப்படும் போது அதுக்கு அவர் இந்த ரூபாய் அப்படிங்கிற பேரை எடுத்து பயன்படுத்துகிறார். ஏற்கனவே சமஸ்கிருதத்தில் பணத்தை குறிக்கிறதுக்கு ரூபாய்ங்கிற ஒரு பேர் இருந்துச்சு இல்லையா, அதே எடுத்து இதுக்கும் வச்சிருவோம்னு சொல்லிட்டு ரூபாய் அப்படிங்கிற பேரை வந்து வைக்கிறார். அதுக்கப்புறமா மறுபடியும் முகலாயர்களுடைய கை ஓங்க ஆரம்பிக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா காசுகளை அச்சிட்டு வெளியிடுறாங்க. அப்படி வெளியிடும்போது இந்த ரூபாய்ங்கிற பேர் பழக்கம்ங்கிறது இருந்ததில் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கண்டினியூ ஆக ஆரம்பிக்குது. ஆயிரத்தி அறநூற்றி நாலுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி அஞ்சு வரைக்கும் இந்து தெய்வங்களுடைய உருவங்களை பொறிக்கப்பட்ட நாணயங்களையும் முகலாயர்கள் வந்து வெளியிடுறாங்க. இந்த நாணயங்களும் வழக்கத்தில் ரூபாய்ங்கிற பேரோட தான் புழக்கத்துக்கு வருது. இப்படி இந்த ரூபா அப்படிங்கிற சொல்லுங்கிறது இந்தியாவில் பல்வேறு அரசுகளுடைய காலகட்டத்தில் வெளியிடப்பட்ட பணங்களுக்கான ஒரு பொதுவான பேராக அதுக்கப்புறமான காலகட்டத்தில் தான் அதிகமாக உருவெடுக்க ஆரம்பிக்குது. ஐரோப்பியர்களுடைய ஆதிக்கம்ங்கிறது இந்திய நிலப்பரப்பில் அதிகமாக ஆரம்பித்த சமயத்தில் அவங்களும் ஏற்கனவே இந்திய நிலப்பரப்பில் புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேரையே எடுத்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் ரூபாய், ருப்பியா அப்படிங்கிற பேரை வந்து பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வெள்ளி, தங்கம், காப்பர்லேருந்து உருவாக்கப்பட்ட அந்த நாணயங்கள் எல்லாமே அதுக்கப்புறமான காலகட்டத்தில் அலுமினியம், நிக்கலை வச்சு பயன்படுத்திலாம் உருவாக்கக்கூடிய சூழல்ங்கிறது உருவாகுது.
First first நோட்டில் அச்சிட ஆரம்பித்தது எப்போ பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டில் தான். Bank of Hindustan, Bengal Bank, General Bank of Bengal and பீகாருங்கிற இந்த வங்கிகள் தான் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது காலகட்டத்தில் முதல் முறையில் பேப்பரில் காசுகளை வந்து அச்சிடுறாங்க. அந்த பணத்துக்கும் ரூபாய் அப்படிங்கிற பேர் தான் அப்போ வந்து வழங்கப்படுது. இப்படி ஒரு சூழலில் இந்தியாவில் பிரிட்டிஷார்களுடைய கைங்கிறது பெருசாக ஓங்கி பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் அப்படிங்கிற ஒரு பெரிய எம்பையர் அப்படிங்கிறது உருவாகுது. இந்த இந்தியாவில் இருந்த பிரிட்டிஷ் அரசு அங்கங்கே தனித்தனி காசுங்கிறது புழக்கத்தில் இருக்க அதை மாற்றி எல்லாரும் யூனிஃபைடாக இந்த எம்பையரில் இருக்கிறவங்க ஒரே காசை தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. அப்படி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சில் காயினேஜ் ஆக்டுங்கிற ஒரு சட்டம் இயற்றப்பட்டு இந்தியா முழுமைக்கும் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான நாணயங்கிறது வெளியிடப்பட்டுச்சு. அப்படி வெளியிடப்பட்ட அந்த நாணயத்தில் நான்காம் வில்லியம் அரசருடைய முகம்ங்கிறது பொறிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த நாணயத்துக்கு ஏற்கனவே புழக்கத்தில் இருந்த ரூபாய், ருப்பி அப்படிங்கிற பேரையே பிரிட்டிஷ்காரங்க வைக்கிறாங்க. அதுதான் ருப்பி அப்படின்னு வந்துச்சு. இப்படி பிரிட்டிஷ்காரங்க நாணயத்தை வெளியிட்டாங்கல்ல, இதில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் கூட நடந்திருக்கு. அது என்னன்னா பிக் ருப்பி அப்படிங்கிற ஒரு இன்சிடென்ட், பன்றி ருப்பி அப்படிங்கிற ஒரு இன்சிடென்ட். அது என்ன இன்சிடென்ட்னு சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறமான காலகட்டம்ங்கிறது பிரிட்டிஷ்காரங்க நம்ம நாட்டை ஏகப்பட்ட அளவுக்கு சுரண்டி பிரிட்டனை கொழுக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க, அங்கே ஏகப்பட்ட செல்வம் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு ஏற்பட்டிருந்த காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஏகப்பட்ட டேக்ஸ் வேறு விதிச்சிருந்தாங்களா, அந்த சுமையெல்லாம் தாங்க முடியாமல் பிரிட்டிஷ்காரங்க மேலே நமக்கு ஒரு அதிருப்தி அப்படிங்கிறது இருந்துச்சு. இப்படி ஒரு சூழலில் பிரிட்டன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த அரசர் ஏழாம் எட்வர்ட் இறந்து போகிறார். அவருக்கு அப்புறமா ஐந்தாம் ஜார்ஜ் வந்து அரசராக பதவிக்கு வர்றார். புதிய அரசர் பதவிக்கு வரக்கூடிய சூழலில் இந்தியாவிலையும் டெல்லி தர்பார்னு ஒரு தர்பாரை ஏற்படுத்தி ஒரு பெரிய பிரம்மாண்டமான மகுடம் சூட்டும் விழாங்கிறத பிரிட்டிஷ்காரங்க செய்வாங்க. அப்படி தான் ஐந்தாம் ஜார்ஜுக்கும் இங்கே செய்யப்பட்டுச்சு. அந்த விழா சார்பாகவும் புதிய அரசர் பதவிக்கு வந்துட்டாரு அப்படிங்கிறத தெரிவிக்கக்கூடிய விதமாகவும் புது நாணயத்தை வெளியிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க பிரிட்டிஷ்காரங்க. பிரிட்டிஷ் அத்தாரிட்டிஸ் வழக்கமாக வெளியிடக்கூடிய நாணயமாக இது இருக்கக்கூடாது, வேற லெவலில் அது இருக்கணும், செம ராயலாக இருக்கணும் அப்படின்லாம் நினச்சாங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த நாணயத்தை டிசைன் பண்ணாங்க. இந்த நாணயத்தை டிசைன் பண்ணுறதுக்காகவே அப்போ பிரிட்டனில் ரொம்ப ஃபேமஸான ஸ்கல்ப்டராக இருந்த சர் பெர்னார்ட் மெக்கனல் அப்படிங்கிறவரை நியமித்தாங்க. அவரும் டிசைன்லாம் பண்ணி கொடுத்தார். ஒரு சைடில் வந்து ஜார்ஜ் அரசருடைய முகம்ங்கிறது இருந்துச்சு. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் ரொம்ப சாதாரணமான டிசைனில் தான் பிரிட்டிஷ் நாணயங்கள் வந்துட்டு இருந்திருக்கு. ஆனால் அந்த நாணயத்தில் பிரிட்டிஷுடைய சாம்ராஜ்யம் எவ்வளோ பெருசு அப்படின்னு காட்டக்கூடிய விதமாக அதில் இருக்கணும்னு சொல்லி எங்கெங்கெல்லாம் பிரிட்டிஷ் அரசுடைய கொடி பறக்குதோ அந்தந்த இடங்களுடைய நிலப்பரப்புடைய அடையாளமாக சொல்லக்கூடிய பூக்களை வந்து டிசைனில் வந்து கொண்டு வந்தாங்க. அப்படி தான் இங்கிலாந்துடைய ரோஸ், ஸ்காட்லாண்டுடைய திசில், அயர்லாண்டுடைய ஷாம்ராக், அதே மாதிரி இந்தியாவுடைய லோட்டஸ்லாம் அந்த ஃப்ளோரல் டிசைனில் இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணி நடுவில் ஒன் ருப்பிங்கிறதையும் நல்ல போல்டான டெக்ஸ்டில் வந்து பிரிண்ட் பண்ணியிருந்தாங்க. இதில் என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அந்த நாணயத்தில் பொறிக்கப்பட்டிருந்த அரசருடைய இமேஜில் பிரச்சனைங்கிறது வந்துச்சு. அந்த இமேஜில் அரசர் வந்து ஆர்டர் ஆஃப் இந்தியன் எம்பையர் அப்படிங்கிற ஒரு சிம்பிளை வந்து மாட்டியிருந்தார். அதாவது அது வந்து ஒரு செயின். அந்த செயின் அப்படிங்கிறது இந்தியாவில் பிரிட்டிஷ் அரசாட்சிங்கிறது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு குறிக்கக்கூடிய ஒரு சிம்பிள்.
அந்த செயினில் பார்த்தீங்கன்னா யானைகளும் மயில்களும் லோட்டஸும் சேர்ந்த மாதிரி அந்த செயினுங்கிறது டிசைன் செய்யப்பட்டிருக்கும். அதை தான் அரசர் போட்டு கம்பீரமாக போஸ்ட் கொடுத்துருந்தார். ஆனால் இதில் என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, அதில் பொறிக்கப்பட்டிருந்த அந்த யானையுடைய ஷேப்புங்கிறது டக்குன்னு பார்க்குறதுக்கு பன்னி மாதிரி இருந்தது. யானை மாதிரியான ஷேப்பில் அது இல்லாமல் பன்னி மாதிரி இருந்து அதோடைய தந்தம் கூட பன்னிக்கு இருக்கிற மாதிரியான குட்டி தந்தம் மாதிரி இருக்கிறத பார்க்கவும் இது பன்னிடா அப்படின்னு சொல்லி இதுக்கு பன்னி ருப்பின்னு பேரை வச்சுட்டாங்க. இது ஒரு சில பேரை கோவப்படுத்துச்சு. யாருன்னா இஸ்லாமியர்களை. பன்றி அப்படிங்கிறது அவங்க வெறுத்து ஒதுக்கக்கூடிய ஒன்று, அது டெய்லி புழக்கத்தில் இருக்கக்கூடிய பணத்தில் இருக்கிறதா அப்படின்னு அவங்க கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரெபலியன் ஆங்கிலேயர்களுடைய கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போச்சு. ஏற்கனவே பசு கொழுப்பையும் பன்னி கொழுப்பையும் துப்பாக்கி தோட்டார வயலை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு புரளி வெடிச்சு தான் அந்த ரெபலியன் அப்படிங்கிறதே உருவாச்சு. இன்னொரு வாட்டி ரெபலியனை தாங்குற அளவுக்கு சக்தி நம்மக்கிட்ட இல்லைடா, அதனால் இதை உடனே ஆஃப் பண்ணணும்டான்னு முடிவு பண்ண பிரிட்டிஷ் அத்தாரிட்டிஸ் ஏழு லட்சம் நாணயங்களை பிரிண்ட் பண்ணி பாதிக்கு மேலே புழக்கத்தில் விட்டுருந்தாங்க. அத்தனையும் ரிட்டர்ன் வாங்கி எல்லாத்தையும் தடம் தெரியாமல் அழிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக நாணயங்களை வெளியிட்டாங்க. அந்த நாணயங்களில் அந்த யானை சிம்பிள்ங்கிறது தெளிவாக இருக்கிறத உறுதி செஞ்சாங்க. ஆனால் இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியிட்டாங்கல்ல, பார்க்குறதுக்கு பன்னி மாதிரியே இருக்கக்கூடிய அந்த நாணயம் அது இன்றைக்கி கலெக்டபிள் கலெக்ஷன்ஸாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறமா இந்த ரூபாய்க்கான வேல்யூங்கிறது வேறு மாதிரி மாற்றப்பட ஆரம்பிச்சது. இந்த ஒன் ருபி காயினில் இருக்கக்கூடிய பிரிட்டனுடைய அரசர் அரசுடைய இமேஜ்லாம் மாற்றப்பட்டு அதுக்கு பதிலாக அசோகா சிம்பிள் அப்படிங்கிறது பொறிக்கப்பட்டுச்சு. பின்னாடி இருக்கக்கூடிய ஃப்ளோரல் டிசைன்லாம் மாற்றப்பட்டு அதுக்கு பதிலாக கான் இமேஜஸ் அப்படிங்கிறது பொறிக்கப்பட்டுச்சு. இப்படி தான் ஒரு ரூபாய் அப்படிங்கிறதுடைய டிசைனுங்கிறது மாறுச்சு. இப்போது இந்த ரூபாய் சிம்பிளுக்கான விஷயத்துக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவுடைய ரூபாயை வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் எழுதணும், இல்லை நாம புழக்கத்தில் எழுதணும் அப்படின்னாலுமே ஆர்எஸ்ன்னு குறிப்போம், இல்லைன்னா ஐஎன்ஆர்னு குறிப்போம். அதுக்கு பதிலாக இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நாட்டுடைய பணத்துக்கு ஒரு சிம்பிள் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அதுக்காக ரெண்டாயிரத்தி ஒம்பது மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி ஒரு காம்படிஷன் அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டுச்சு. அந்த காம்படிஷனில் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஓரு ரெஸ்பான்சஸ்ங்கிறது வந்தது. அந்த மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒரு பேரில் ஐந்து டிசைன்களை தேர்வு செஞ்சாங்க. இப்படி கடைசியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஐந்து டிசைன்களில் உதயகுமார் அப்படிங்கிற ஒரு தமிழர் டிசைன் செஞ்ச டிசைன் தான் ஃபைனலாக செலக்ட் ஆச்சு. உதயகுமார் கவுஹாத்தி ஐஐடியுடைய டிசைன் துறையுடைய ப்ரொஃபஸராக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் திமுகவுடைய எம்எல்ஏவாக இருந்த தர்மலிங்கம் அவர்களுடைய மகன் இவர். அவருடைய டிசைன் தான் கடைசியாக ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் மார்ச் மாதம் செலக்ட் செய்யப்பட்டுச்சு. இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த டிசைன் தான் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதில் தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய சேஞ்ச் அப்படிங்கிறது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய திமுக அரசு வந்து நேரடியாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு ஸ்டாண்ட் அப்படிங்கிறத அவங்களுடைய பொலிட்டிக்கல் செக்ஷனுக்காக எடுத்திருக்காங்க.
அதுக்கான இன்னொரு டூலாக தான் இந்த ருபி சிம்பிள் அப்படிங்கிறத அவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்குது. இந்த மூவ் அப்படிங்கிறதே நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனை வச்சு தான் நான் பார்க்குறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு லேயரை செட் பண்ணணும், களத்தை வந்து செட் பண்ணி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நேரடியாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எதிர்க்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அது தானாகவே அமைஞ்ச விஷயங்களும் இருக்குது, வலிந்து திணித்த விஷயங்களும் இருக்குது. அப்படி தான் ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா மும்மொழி கொள்கையிலேருந்து பல விஷயங்களை தொடர்ந்து நாம் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே வரோம். அதே மாதிரி தான் இந்த ருபி சிம்பிள் அப்படிங்கிறதும் உருவாயிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ருபி சிம்பிள் அப்படிங்கிறது ஒரு தேவையில்லாத ஆணி மாதிரி தான் எனக்கு தோணுது. ருபி சிம்பிள் அப்படிங்கிறது ஒரு காமனான விஷயம். நம்மளுடைய நாட்டுடைய பணத்துக்கான இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு குறிக்கக்கூடிய ஒரு சிம்பிள் தான் அந்த சிம்பிள். அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கே நாங்கள் அகெயின்ஸ்டாக இருக்கோங்கிறதுக்காக காட்டக்கூடிய விதமாக இதை மாற்றுறதுனால எந்த விதமான விஷயமும் நடக்க போகிறதில்ல. அதே சமயத்தில் இன்டர்நேஷ்னல் லெவலில் என்னடா இதை வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு இமேஜ் தான் உருவாக்கும். நம்மக்கிட்ட யூனிட்டி இல்லையோ அப்படிங்கிற ஒரு ஃபீலை உருவாக்கும். இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, ரொம்ப ஆரோக்கியமான சூழல் இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்விகளை எல்லாம் உருவாக்கும். இது ஒரு ஹைப்போதீசிஸ், அதை விட்டுருங்க. ஆனால் இந்த சிம்பிளை வச்சு இவ்வளோ தூரம் பிரச்சனைகளை பெருசாகிட்டு இருக்கிறதுனால ஆக்சுவலான விஷயங்களை பற்றி நம்ம பேசுகிறதே கிடையாது. தமிழ்நாட்டுடைய பட்ஜெட்டுங்கிறது தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அந்த பட்ஜெட்டில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்பட்டிருக்கு, என்ன மாதிரியான பிளான்ஸ்லாம் வந்து யோசிச்சிருக்காங்க, அது சரியா தவறா அப்படிங்கிறத பற்றின டிஸ்கஷன்லாம் ஏதாவது பெரிய அளவுக்கு நடந்திருக்கா? இல்லை. இந்த சிம்பிளை வச்சு தான் அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கோம். போன வாட்டி பட்ஜெட் தாக்கல் செஞ்சப்போ கொண்டு வரப்பட்ட பிளான்ஸ்லாம் கூட இன்னும் முழுமையாக செஞ்சு முடியலை. அதுக்கான காரணங்கள் என்ன, அது ஏன் இன்னும் தடையில் நிற்குது, ஏன் அது இன்னும் ப்ரொக்ரெஸாக மாறலை அப்படிங்கிறதுக்கான கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கணும். அதை பற்றியான டிஸ்கஷன் உருவாயிருக்கணும். எங்கே நமக்கு பிரச்சனை இருக்குது, அது எப்படி சார்ட் அவுட் பண்ணலாங்கிறத பற்றின ஒரு டிபேட்டுங்கிறது உருவாயிருக்கணும். அதை பற்றி எதுவுமே பேசலை. நம்ம இந்த சிம்பிளை உட்காந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி தான் ஸ்டேட்டில் இந்த பிரச்சனைனா சென்ட்ரல்லையும் இதே மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. சென்ட்ரல்லையும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. அதை பற்றின விஷயங்களை பேசுகிறத விட்டுட்டு அதிகமாக இந்த விஷயத்தில் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது மக்களை மொத்தமாக திசை திருப்பி தேவையில்லாத குழப்பத்தை உருவாக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா ரூங்கிறத போட்டுட்டு பெருமைப்பட்டுக்கிட்டு மக்கள் பிரச்சனையை பற்றி நம்ம எங்கே பேசாமல் இருக்கோம். அதுவே நார்த் சைடில் பார்த்தீங்கன்னா ரூங்கிறத போட்டுட்டாங்க அப்படிங்கிறத ஒரு பெரிய பிரச்சனையாக்கி நார்த் சைடு மீடியாலாம் வந்து இதை பற்றி பயங்கரமான டிஸ்கஷன்ஸ்லாம் கிளப்பி ஆக்சுவலாக இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனையை பேசாமல் இருக்காங்க அப்படிங்கிறது தான் அப்பட்டமாக தெரியுது. இதெல்லாம் விஷயத்துலையும் நடக்குது. எஜுகேஷன் பாலிசியில் இருக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது நிறைய இருக்குது. ஆனால் அது வெறும் மும்மொழி கொள்கையை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கோம், அது ரொம்ப தப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த மும்மொழி கொள்கைனா என்ன, எஜுகேஷன் பாலிசினா என்ன அப்படிங்கிற வீடியோவில் தெளிவாக நான் பேசியிருந்தேன். ஆனால் அந்த வீடியோ ஃபஸ்ட் ஆஃப் வரைக்கும் பார்த்துட்டு மீதி பேர்லாம் வந்து நீ சொல்கிறது தப்பு கிப்புன்னு கமெண்ட் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. அந்த ஃபுல் வீடியோ பார்க்கவே இல்லை, அவங்களுக்கு அந்த செய்தி போய் சேரவே இல்லைங்கிறது உண்மையிலே எனக்கு வருத்தமான ஒன்று தான். முடிஞ்சால் அந்த வீடியோவை இன்னொரு வாட்டி ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எஜுகேஷன் பாலிசிங்கிறது என்ன சொல்லுதுங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த எஜுகேஷன் பாலிசிலேயே நிறைய ஓட்டைகள் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு வெறும் மும்மொழி கொள்கை பிரச்சனையை மட்டுமே நம்ம பெருசாக பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஒருவேளை வந்து மும்மொழி கொள்கை வேணாம், இருமொழி கொள்கையே இருக்கட்டும் அப்படின்னு அவங்க ஒத்துக்கிட்டாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த பாலிசியை நம்ம ஏற்றுக்கலாமா? அது ஏற்றுக்கிறது நல்லதா? அதை பற்றி ஏதாவது பேசுகிறோமா? அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோமா? அது நடக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் வருத்தமான ஒன்றா இருக்குது. இதில் ஹைலைட் என்னென்னா, இந்த சிம்பிள் அறிமுகப்படுத்தப்பட்டது காங்கிரஸ் ஆட்சியில். இந்த சிம்பிளை உருவாக்குனது திமுகவுடைய எம்எல்ஏவுடைய மகன். இப்படி அவங்களே உருவாக்கின ஒன்று அரசியல் லாபத்துக்காக இப்படி அடித்து உடச்சிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது தேவையில்லாத ஆணியாக தான் எனக்கு தோணுது. இது என்னுடைய பர்சனல் கருத்து. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? இந்த சிம்பிளை வச்சு நடக்கக்கூடிய டிபேட்டுங்கிறது அவசியமானதா இல்லை அவசியம் இல்லாததா? உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணலாம். இப்படி இந்த ருப்பி சிம்பிளை வச்சிருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் வச்சுருங்க. நம்ம பேக்கெட்டில் ருப்பீஸ்லாம் அதிகமாகணும் அப்படின்னா அதுக்கு நாம் சரியான டைமில் சரியான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணணும். அப்போ தான் நம்மளுடைய பணம்ங்கிறது வளரும், நமக்கு பேசிவ் இன்கம்ங்கிறது கிடைக்கும், நம்மளுடைய ஃப்யூச்சருங்கிறது நல்லா செட்டில்டாக இருக்கும். அதுக்கு தான் சரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத பார்த்து நாம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னல, டாடா ஏஐ லைஃபுடைய டேக்ஸ் பொனான்சா கன்சப்ஷன் ஃபண்டுங்கிறது ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு. டாடா ஏஐ லைஃபுடைய சால்வன்சி ரேஷியோ பார்த்தீங்கன்னா கடந்த வருஷம் டிசம்பர் மாதம் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்குமே கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி ஏழு சதவீதம் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் அந்த கம்பெனிங்கிறது நல்ல ரிலையபிலிட்டியோடு இருக்குது. நாமளும் நம்பிக்கை அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான முழுமையான டீட்டெயில்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிற உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். அந்த டவுட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்கை செக் பண்ணி பார்த்து முழுமையாக படித்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த மார்ச் மாதம் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இருக்குது. அதனால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை இப்போவே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. சரி, ஓகே பிக் பஸ், இந்தியன் ருப்பியுடைய வரலாறு சுருக்கமாகவும் இந்த சிம்பிளை வச்சிருக்கக்கூடிய பிரச்சனை என்னங்கிறதையும் டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இது உங்களுக்கு ஒரு புது அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்துருக்கோம் நம்புறேன். இதை பற்றி இன்னும் நிறைய பேருக்கு தெளிவு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் அதை ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி மறந்துடாமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.